வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வெல்லம் சேர்த்து சாஃப்டான அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்குங்க. இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. இது கூடயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இந்த ட்ரேயில் தாங்க நான் அல்வா செய்துட்டு ஊற்றி வெட்டி எடுக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த தட்டு எந்த பிளேட் இருக்கோ அதில் நெய் தடவி நீங்கள் இந்த அல்வா ஊற்றிட்டு சூடாறின வரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்குங்க இனிப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மண்டவெல்லத்துக்குங்க அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. குப்பை தூசி இல்லாமல் பார்த்து நல்லா கொதிச்சு கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம் இதை. இப்போ வெல்லம் கொதிச்சதை அடிகனமான பாத்திரத்தில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கூடுதல் இனிப்பு விருப்பப்பட்டால் ஒன்றரை கப்புக்கு ரெண்டு கப் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கூட அஞ்சு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவில் ரெண்டு கப் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சதை மறுபடியும் ஒரு கப் கரைச்சி வச்சுக்கணுங்க. அடியில் போய் கட்டியாக தங்கிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. நல்லா வெந்து சுருண்டு வரும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி நெய்யின்னு பார்த்தோன்னாங்க இதுக்கு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. நல்லா சுருண்டு வரும்போது அப்பப்போ ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக விட்டு கலந்து வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ அல்வாக்குங்க கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பாதாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் வறுத்து சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா வறுக்காமலும் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எடுத்துருக்கேங்க. இது சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கணுங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா திக்காகி கெட்டியாக சுருண்டு வரும். நல்லா வெந்து வருது. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெந்து சுருண்டு வர ஆரம்பிக்குதுங்க. இடையில இடையில எடுத்து வச்சுருக்கிறேன் மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா உள்ளே இழுத்துக்கும் அந்த நெய் எல்லாமே. இப்போ மூணு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே நெய் விட்டுட்டேங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வருது. இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா கலந் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம ட்ரேயில் ஊற்றி வைக்கும்போதுங்க சூடாறின பிறகு கட் பண்ணி எடுக்க சரியாக இருக்கும். இறக்கி வச்சுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ ட்ரேயில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நெய் தடவுன ஸ்பூனில் சமனாக பரப்பி விட்டுடலாம். சூடாறி நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சுங்க. சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு வெட்டி எடுத்தாச்சுங்க. அல்வா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஒரு அல்வா பிச்சு காட்டுறேங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க அல்வா. வாயில் போட்டாலே அப்படியே வழுக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் வெல்லம் சேர்த்து அல்வா செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.